عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தில் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் நடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மாபெரும் கிருபையினால் நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே நாம் வீற்றிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சொல்லக்கூடிய ஸலவாத் இருக்கிறது. இந்த ஸலவாத்து நாம் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்து சம்பந்தமான ஒரு வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹும் அவனது மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, எனவே நீங்களும் என்ன செய்யுங்க, நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்ற இந்த ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறார். கண்ணியமிக்கவர்களே, இப்னு கசீர் அப்படிங்கிற தஃசீர்ல ஒரு சம்பவம் எழுதுறாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இது. பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஹல் யுஸல்லி ரப்பக, உம்முடைய ரப்பு வந்து ஸலவாத்து சொல்கிறானா, உம்முடைய ரப்பு ஸலவாத்து சொல்கிறானா என்று பனி இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கிட்ட கேட்குறாங்க. உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபநாதாஹு ரப்புஹு, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைத்தான். அழைத்து, யா மூசா, மூசாவே அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், சஅலூக ஹல் யுஸல்லி ரப்புக, உங்களிடத்திலே உம்முடைய ரப்பு ஸலவாத்து சொல்கிறானா என்று கேட்கின்றார்களா அப்படின்னு கேட்டுட்டு அல்லாஹ் ஹதரத்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்கிறாங்க, ஃபகுல் நாம், ஆமாம் அப்படி தான் கேட்குறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத்து சொல்கிறானா என்று கேட்கும் பொழுது உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு சொன்னா, அன உஸல்லி, நானும் ஸலவாத்து சொல்கிறேன், வ மலாயிகதி, என்னுடைய மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்கிறார்கள், அலைய அலா அம்பியாஇ வருசுலி, நான் மட்டும் இல்லை மலக்குமார்களும் சேர்த்து என்ன செய்கிறாங்க, நபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள் என்று சொன்ன ஒன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலே சொன்ன அந்த ஆயத்தை என்ன செய்யறான், இறக்கி வைக்கிறான். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான அந்த ஸலவாத்தினுடைய மகிமையை முதல்ல நாம் விளங்க வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், மஸ்னவி ஷரீஃபில் ஒரு சம்பவம் எழுதுறாங்க. தேன் இது பார்த்தீங்கன்னா, தேன் தேன் ஏன் இனிப்பாக இருக்குது அப்படிங்கிறதுண்டான காரணத்தை எழுதும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தேனீக்கும் மத்தியில் ஒரு உரையாடல் ஏற்பட்டுச்சு, பேச்சுவார்த்தை. உரையாடல் யாரு? தேனியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்றாங்க, பேசிக்கிறாங்க. தேனீட்ட ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நீங்கள் வந்து தேனை எப்படி நீங்கள் தயார் பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ அந்த தேனி சொல்லுது, பெரும் தோட்டத்திற்கு நாங்கள் என்ன செய்வோம், போவோம், பூக்களில் போய் அதனுடைய மகரந்தத்தை நாங்கள் என்ன செய்வோம், எடுத்துக்கொண்டு வந்து எங்களுடைய அந்த கூட்டில் அதை நாங்கள் உமிழ்ந்து விடுவோம், துப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்டாங்க, அந்த தே தேனீட்ட கேட்குறாங்க, பூக்கள் பல வகை இருக்கு, சில பூக்களோட மகரந்தம் இனிப்பாக இருக்கும், சில பூக்களுடைய மகரந்தம் கசப்பாக இருக்கும், சில பூக்களுடைய மகரந்தம் புளிப்பாக இருக்கும். இப்போ மூன்று வகையான அந்த தன்மையில் இருக்கக்கூடியது நீங்கள் மொத்தமாக எடுத்து செல்லும் பொழுது அதை கொண்டு போய் உங்களுடைய அந்த கூட்டில், அந்த தேனி கூட்டில் கொண்டு போய் கொட்டும் பொழுது, அந்த எச்சிலை துப்பிடும் பொழுது அது எப்படி இனிப்பாக மாறுது? மூன்று விதமான தன்மை இருக்குது, இனிப்பு, புளிப்பு, கசப்பு. ஆனால் அந்த கூண்டுல கொண்டு போய் நீங்கள் உமிழ்ந்த உடனேயே அது எப்படி இனிப்பாக மாறுது அப்படின்னு சொன்ன உடனே அந்த தேனி சொன்னதான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு கட்டளை இருக்கிறான், எப்பொழுது அந்த பூவிலிருந்து மகரந்தத்தை நாங்கள் எடுத்து செல்வோமோ, எடுத்து சென்று எங்களுடைய கூண்டிலே கொண்டு போய் அதை உமிழக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் உங்களின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று எங்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். உங்களுடைய சலவாத்தினுடைய மகிமையின் காரணமாகத்தான் அந்த தேனாகிறது அது இனிப்பாக மாறுகிறது என்று மஸ்னவி ஷரீஃபிலே இந்த சம்பவத்தை எழுதுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சலவாத்தினுடைய மகிமையை முதலில் நாம் விளங்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் நிறைய ஆதாரங்கள், நிறைய விஷயங்கள், சம்பவங்கள் இருக்குது. அதே போல ஹஜ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டாங்க. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தாங்க. பிறகு இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும். ஹஜ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது என்ன செய்றாங்க? ஆசைப்படுறாங்க. போய் அவங்களை தொட போறாங்க. அல்லாஹ் சொல்றான், அவர்களை தொடுவதற்கு முன்னால் நீங்கள் மகர் கொடுக்க வேண்டும். தொடர்பு என்ன செய்யணும்? மகர் கொடுக்க வேண்டும். மகர் கொடுத்து மணம் முடிக்கிறது அப்படிங்கிறது இப்ப ஏற்பட்டதல்ல, அது நாம் ஏற்படுத்தியதும் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் காலத்திலிருந்து அப்பொழுதிலிருந்து இப்போ வரைக்கும் என்ன இருக்கு? மகர் கொடுத்து தான் திருமணம் முடிக்கணும். அப்ப ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எந்த மகர் கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு. அப்ப அல்லாஹ் சொன்னா, என்னுடைய அரிசின் மீது என்ன எழுதியிருக்கு? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பின்னால் வருவாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான அடையாளம் அரிசில எழுதிருந்துச்சான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிறது யாரு அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. உங்களுடைய சந்ததியிலிருந்து இறுதியாக வரக்கூடிய நபி அவங்க தான். அவங்க மீது நீங்க சலவாத்தை சொல்லி அந்த சலவாத்தை மகராக வைத்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நீங்க திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டான். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சொல்லக்கூடிய சலவாத் இருக்கிறதே, அதனுடைய மகிமை மிகவும் அலாதியானது. அதே போல பாங்கு சொல்லி முடிச்சதற்கு பின்னால் நம்ம என்ன செய்வோம்? சலவாத்து சொல்லிட்டு அப்புறம் நம்ம என்ன செய்வோம்? பாங்குடைய துவா ஓதுவோம். முஸ்லீம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அவங்க சொல்றாங்க, முஅத்தினுடைய சப்தத்தை யார் கேட்கிறாரோ அதை அப்படியே திரும்ப சொல்லணும். முதல்ல என்ன செய்றாங்க? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் சொல்லும் பொழுது அதே வார்த்தையை திரும்ப சொல்லணும். ஹையல ஸலா ஹையலல் ஃபலா சொல்லும் பொழுது லாஹ வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தையை சொல்லணும். ஃபஜ்ருடைய நேரத்துல அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்று சொல்லும்போது என்ன என்ன சொல்லணும்? சதக்தா வரத்த குடும்பம் வரைக்கும் யாரும் முழிச்சிருக்க போறதில்லை. பிறகுதான் நம்ம என்ன செய்வோம்? எந்திரிச்சு வருவோம். தஹஜ்ஜத்துக்கு யாருக்கு எழும்பக்கூடிய வாய்ப்பு இருக்குதோ அவங்க என்ன செய்யலாம்? ஃபஜ்ருடைய அதானை கேட்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ஹையல அதாவது அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்று சொல்லும் பொழுது என்ன செய்யணும்? சதக்தா வரத்த என்ற வார்த்தையை சொல்லணும். இறுதியாக அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி முடிச்ச உடனே அடுத்த தருண் தருணமே என்ன செய்யணும்? மன் சல்ல அலைய சலாத்தன், எப்பொழுது அந்த பாங்குடைய இது முடியுதோ, முடிஞ்ச உடனே யார் என் மீது சலவாத்து சொல்வாரோ அவர்கள் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்து நன்மைகளை அல்லாஹ் எழுதுறான். பத்து முறை அவர்கள் மீது அல்லாஹ் சலவாத்து சொல்கிறான். யார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அல்லாஹ் எனக்காக வசீலாவை தேடுவார்களோ, அந்த பாங்குடைய துவால வரும் அல் வசீலத்தை வல் ஃபதீலத்தை அப்படின்னு. அப்ப அந்த பாங்குடைய துவா வரக்கூடிய அந்த வசீலாவை யார் எனக்கு தேடுவார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஇன்னஹா மன்சிலத்தும் ஃபில் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் எனக்காக வசீலாவை தேடுவார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாஅத், என்னுடைய பரிந்துரை அவருக்கு வாஜிபாக ஆகிவிட்டது என்பது என்ற செய்தியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய அடியார்களே, அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் தன்னுடைய நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறான், ஹதரத் அந்த மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தன்னுடைய நபியின் மீது சொல்லக்கூடிய ஸலவாத்தினுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் அவர்கள் மீது ரஹ்மத்தை பொழிகின்றான். மலக்குமார்கள் ஸலவாத் சொன்னால் என்ன அர்த்தம்? அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக என்ன செய்றாங்க? அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்பதாக இப்னு கசீர் என்று சொல்லக்கூடிய தஃசீரில் இதனுடைய விளக்கத்தை நமக்கு என்ன செய்வாங்க, எழுதி காட்டுவாங்க. இது போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்தினுடைய மகிமையை பற்றி நிறைய ஹதீசுகளை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, திர்மிதியில பதிவான ஒரு ஹதீஸு, ஃபுதைல் இப்னு உபைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் அமர்ந்திருந்தோம். அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்து என்ன செஞ்சாரு? தொழுதார். மனிதர் வந்து தொழுதார். தொழுகைக்கு பின்னாடி நம்ம துவா கேட்கிறோம் பார்த்தீங்களா? அந்த துவா எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. சரி, ஏனோ தானோ கேட்டுட்டு துவா கேட்டு நம்ம போயிடக்கூடாது. ஃபுதாலத் இப்னு உபைத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அமர்ந்திருந்த பொழுது ஒரு மனிதர் ஒழு செஞ்சாரு, வந்து தொழுதார். தொழுது முடிச்சதற்கு பின்னால அவர் துவா கேட்கிறார். அல்லாஹ்வை புகழல, ரசூல் மீது ஸலவாத்து சொல்லல, எதுவுமே சொல்லல. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கிருபை செய்வாயாக, இது மட்டும் கேட்கிறார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதனை அழைச்சாங்க. அழைத்து, உன்னுடைய துவாவை ரொம்ப சுருக்கிட்டியப்பா, நீ ரொம்ப சுருக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உன்னுடைய துவா கபூல் ஆகணும் அப்படின்னு சொன்னா இப்படி துவா செய். முதல்ல என்ன செய்ய, மீண்டும் ஒழு செய். ஒழு செஞ்சுட்டு ரெண்டு ரக்கா தொழு. தொழுததற்கு பின்னால முதல்ல அல்லாஹ்வை புகழ வேண்டும். இரண்டாவது என் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். பிறகு என்ன செய்யணும், உனக்குண்டான தேவைகளை நீ கேட்க வேண்டும். இப்படி துவா செஞ்சினா உன்னுடைய துவா கபூல் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதாமல் கேட்கப்படக்கூடிய துவா இருக்கிறது. ஹதீஸ்ல வருது, வானத்துக்கும் பூமிக்கு மத்தியில் அது தொங்கிக் கொண்டே இருக்குமா. எப்ப ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து ஓதப்படுதோ அப்பதான் அது அல்லாஹ்விடத்திலே போய் சேருகிறது என்றும் ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் அதிகமாக நாம் ஸலவாத்துகளை சொல்ல வேண்டும். இப்ப இந்த வெள்ளிக்கிழமையுடைய நாள், வாரத்துல ஒரு நாள் தான் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு தொழுத இடத்தை விட்டு நாம் எழுந்திருக்கும் முன்பதாக ஒரு எண்பது தடவை ஒரு ஸலவாத்து ஓதும். அது எண்பது தடவை நம்ம அந்த ஸலவாத்தை ஓதுனோம்னா எண்பது ஆண்டுகள் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். எத்தனை? எண்பது தடவை அந்த ஸலவாத்தை ஓதணும்னா, தொழுத இடத்தை விட்டு எழுந்திருப்பதற்கு முன்பதாக அந்த ஸலவாத்தை ஓதணும்னா அல்லாஹ் என்ன செய்யறான்? எண்பது தடவை ஓதுனா எண்பது ஆண்டுகள் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான். இப்போ நம்ம உட்கார்ந்து இருக்கிறவங்கள எண்பது வயசு உள்ளவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாம் அந்த எண்பதுக்கு கீழே தான் எல்லாம் இருப்பாங்க. எண்பது வயசு யாரும் கிடையாது, யாரும் கிடையாது இல்லை. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வாரத்திற்கு ஒரு முறை ஜும்மாவுடைய நாளில் அசர் தொழுகைக்கு பின்னால் சொல்லக்கூடிய அந்த ஒரு சிறு ஸலவாத்தின் மூலமாக எண்பது ஆண்டு காலம் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஸலவாத்தினுடைய மகிமை, அவர்களுடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அது என்ன ஸலவாத்து? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி சல்லிமன் தஸ்லீமா என்ன ஸலவாத்தை என்ன செய்யணும்? எண்பது தடவை ஓதணும் ஒவ்வொரு வாரம். ஒவ்வொரு நாளும் என்ன என்ன செய்யணும்? ஸலவாத்துகள் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். இது மாதிரி ஸலவாத்தை என்ன செய்யணும்? அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஸலவாத்தை ஓதின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை பற்றி ஸலவாத்துல சொல்றாங்க. யார் காலையிலே பத்து முறை என் மீது ஸலவாத்தும் மாலையிலே என் என் மீது பத்து முறை ஸலவாத்தும் ஓதுவாரோ அவருக்கு ஷஃபாஅத்தி யௌமுல் கியாமா, என்னுடைய பரிந்துரை கியாமத்து நாளில் என்னுடைய பரிந்துரை அவருக்கு கட்டாயமாக ஆகிவிடுகிறது. இன்னொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யார் என் மீது பத்து முறை ஸலவாத் சொல்லுகிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பத்து பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான், பத்து அந்தஸ்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தி விடுகின்றான். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு படி மேலாக சொல்றாங்க. திர்மிதி இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்ன அவுலன்னாசி பி யௌமுல் கியாமா, என்னிடத்திலே நாளை கியாமத்துடைய நாளைய மக்களிலே மிகவும் உயர்வானவர்கள் யார் என்று சொன்னால் அக்ஸருஹும் அலா அலா சலாத்தின், என் மீது யார் அதிகமான சலவாத்தை ஓதினார்களோ அவர்கள்தான் நாளை மறுமை நாளிலே என்னுடன் இருக்கக்கூடிய மக்களிலேயே மிகவும் சிறந்தவர்கள், உயர்வானவர்கள் என்று ஸல்லல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சொல்லக்கூடிய சலவாத் இருக்கிறதே, அந்த சலவாத்தை சொல்வதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அது நன்மைகள் எழுதப்படுகிறது, நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் நமக்கு கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சொல்லக்கூடிய சலவாத்தின் மூலமாக அது பெருமானாருக்கு பெருமை அல்ல, நமக்குத்தான் அது பெருமை. ஏனென்று சொன்னால் நிறைய நபிமார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே நாங்கள் பிறக்க வேண்டும், நபியாக அல்ல ஒரு தனி சாதாரண மனிதராக பிறக்க வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆசைப்பட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல பிறக்கணும். ஆனா நாம் கேட்காமலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், பிறக்க வச்சிருக்கிறான். அப்ப அந்த நபியின் மீது நாம் சொல்லக்கூடிய ஸலவாத்து இருக்கிறது, அந்த ஸலவாத்து சொல்வதற்கு நாம் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்கள்.
அதிகம் அதிகமாக என்ன செய்யணும்? ஸலவாத் சொல்லிக்கொண்டே இருக்கணும். இப்போ ரபியுல் அவ்வலுடைய மாதம் அப்படிங்கிறதுனால நிறைய பள்ளிவாசல்கள் என்ன செய்யறாங்க, மீலாது விழாக்கள் இன்னைக்கு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மீலாது விழாக்களிலேயும் ஒரு கோடி ஸலவாத்துகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டிய சில மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்திருக்கிறான். யார் ஸலவாத்து சொல்கிறாரோ அவருடைய பெயரையும் அவருடைய தகப்பனாருடைய பெயரையும் சேர்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இன்ன இன்ன மனிதனுடைய மகனார், இன்னாருடைய இன்ன மகனார் உங்கள் மீது ஸலவாத்து சொல்லியிருக்கிறார் என்பதாக நம்ம பெயரை மட்டுமல்ல, நம்முடைய தகப்பனாருடைய பெயரையும் சேர்த்து சொல்லப்படுது. சில பேருக்கு தகப்பனார் உயிரோடு இருப்பாங்க, சில பேர் தகப்பனார் வஃபாத்தாயிருப்பாங்க. இப்ப தகப்பனாருடைய பெயரோடு சேர்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஸலவாத்தை எட்டி வைக்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் பாக்கியசாலிகள் இல்லையா? எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள்! அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக நாம் ஸலவாத்துகள் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். ஹஜ்ரத் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது நான் ஸலவாத்து சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு பதினைந்து நிமிடம் நான் என்ன செய்யறேன், உங்கள் மீது ஸலவாத்து சொல்றேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி போதும்பா, பதினஞ்சு நிமிஷம் சொன்னா அது போதுமானது அப்படின்னு சொல்லலை, இன்னும் அதிகப்படுத்தினா உனக்கு நல்லதுன்னாங்க. அப்ப நான் என்ன செய்யறேன், என்னுடைய துவாக்கள்ல நான் பாதி நேரத்தை, என்னுடைய நேரத்துல பாதி நேரத்தை நான் என்ன செய்யறேன், உங்களுக்கு உங்கள் மீது ஸலவாத் சொல்றது நான் செலவு செய்யறேன் அப்படின்னாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு இது அதிகரிச்சுன்னா இன்னும் உனக்கு நல்லது அப்படின்னு. அப்ப அந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, என்னுடைய முழு நேரத்தையும் உங்கள் மீது ஸலவாத்து சொல்வதற்காக வேண்டியே நான் ஒதுக்கி விடுகின்றேன் என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன் மீது ரஹ்மத்தை புரிவானாக, நாளை மறுமையிலே என்னுடைய சிபாரிசு ஷஃபாஅத் உனக்கு வாஜிபாகிவிட்டது என்று அந்த சஹாபியை பார்த்து நேரடியாக இந்த சுப செய்தியை சொன்னார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எந்த அளவுக்கு நாம் முஹப்பத்து வைத்து அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பதை இந்த ஆயத்தை நமக்கு அதிகமாக ஒரு கட்டளையாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்வதாக அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த துனியாவில் எத்தனை மலக்கு இருக்காங்க நம்மளை கணக்கிட முடியுமா? முடியாது. கணக்கிட முடியுமா? முடியாது. அது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் சொல்றாங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உலகத்துல எத்தனை மலக்கு இருக்காங்கம்மா, மலக்குகளுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்குகளுடைய எண்ணிக்கை அது அல்லாஹ் தான் அறிவான், வேற யாரும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. சொல்லிட்டு சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதனிடத்திலும் காலையில பத்து மலக்கும் மாலையில பத்து மலக்கும் அல்லாஹ் நியமிக்கிறான். அப்ப ஒரு மனிதனிடத்துல இருபது மலக்கு இருக்காங்க. உலகத்துல எத்தனை மனிதர்கள் இருக்காங்க? கோடான கோடி மனிதர்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்தை, முழு உலகத்திலையும். இப்போ ஒவ்வொரு மனிதனிடத்திலையும் இருபது மலக்குகள் என்று சொன்னால் இப்போ எத்தனை மில்லியன் கோடி மலக்கு?
கணக்கிடவே முடியாது. அத்தனை மலக்குமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நபியின் மீது நாமும் அதிகமாக முஹப்பத் வைத்து ஸலவாத்துகளை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெறக்கூடிய உயர்ந்த மக்களாக நம்மை அனைவரும் அல்லாஹ் உரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.